அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் திருமுருகன் பூண்டி முருகப்பெருமானிடம் தினம்தோறும் முருகனை தொழும் வரம் அருளும்படி பாடுகின்றார். பாடல்: அவசியம் முன்வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் தவசபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே. சபதமுடும் தாண்டி தகர்வூர்வாய் சடு சமயம் காண்டற்கு அரியானே. சிவகுமரன்பு ஈண்டிற்பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே, திருமுருகன் பூண்டி பெருமாளே. பிரம்மாவின் புதல்வர் நாரத மகரிஷி செய்த யாகத்தில் தோன்றிய ஆட்டுக்கடா தேவர்களுக்கு துன்பம் தர, அதனால் தேவர்கள் எல்லோரும் முருகப்பெருமானிடம் முறையிட, முருகப்பெருமானோ வீரபாகுவை அனுப்பி ஆட்டுக்கடாவை அடக்கி அதை அவர் தன் வாகனமாக கொண்டார். ஆறு வகை சமயங்கள், அதாவது காணாபத்தியம், சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம் என்ற ஆறு சமயத்தவர்களாலும் காணுதற்கரிய முருகப்பெருமானே, சிவகுமாரரே, உன்னை அன்போடு வேண்டுபவர்களை பிரியாதவரே, திருமுருகன் பூண்டி என்ற திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமைமிக்க முருகப்பெருமானே என்று முருகனை அழைத்து அவர் என்ன கேட்கின்றார்? உன்னை தினம் தொழுவது அவசியம் என்று பலமுறையும் வேண்டி அறிவாகிய நாணத்தால் உன்னை உணர்ந்து வருஷத்தில் ஒரு நாளாவது தவத்தையும் ஜபத்தையும் மேற்கொண்டு உள்ளம் கசிந்து உருகி உன் திருவடிகளை மனதில் தரித்து இருப்பதற்கு அருள்வாயாக என்று முருகனிடம் தினம்தோறும் முருகனை வேண்டும் வரத்தை தந்தருளும்படி பாடுகின்றார். இந்த பாடல் மூலம் முருகனை எப்போதும் வழிபடுவதன் அவசியத்தையும் அதற்கான அருளை தரும்படி இறைவனிடம் வேண்டுவதையும் அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.